நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். நிறைய பேர் வந்துட்டு நம்மள்ட்ட கேள்வி கேட்குறீங்க. என்ன கேள்வி கேட்குறீங்க அப்படின்னா, சிங்கப்பூர் போகிறதுக்கு எந்த பா எந்த பாஸ் வந்து பெஸ்ட்டு, யார் மூலமாக போகலாம், நல்ல ஏஜென்ட் யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் வந்துட்டு கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ அதுக்கு உண்டான பதிலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வெளிநாடு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா வெளிநாடு சம்மந்தமான அனைத்து தகவல்களுமே நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வெளிநாடு போகணுன்றப்ப யார் மூலமாக போகலாம், எப்படி போகலாம், எந்த பாஸில் போனால் பெஸ்ட்டாக இருக்கும், நம்மளை எப்படிலாம் ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம ரெகுலராக தெளிவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் தயவு செய்து வந்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி போகிறவங்க ஏமாறாமல் நல்லபடியாக வெளிநாடு போக முடியும். ஸோ தயவு செய்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு டிஇபி பாஸ். டிஇபி பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு சேலரி ஓரளவுக்கு ரீசனபுளாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு விசா வந்து பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ மந்த்து தான். நீங்கள் சிங்கப்பூர் போயிட்டு த்ரீ மந்த்தில் வந்துட்டு திருப்பி வந்துடுற மாதிரி தான் இருக்கும். இப்போ சில பேர் சொல்லுவாங்க த்ரீ ப்ளஸ் ஒன்றும்பாங்க, ஃபோர் மந்த்தும்பாங்க. அது ஃபோர் மந்த் அப்படி கணக்கு கிடையாது. நீங்கள் த்ரீ மந்த்துக்கு அப்புறமேட்டு நீங்கள் அந்த எம்ஓஎம்க்கு வந்து அப்பாயின்மெண்ட் போகிற வரைக்கும் நீங்கள் போன டேட்லேருந்து மூணு மாதம் இருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளோ இல்லை இருபது நாளோ கழித்து உங்களை எம்ஓஎம் அப்பாயின்மெண்ட் கூட்டி போகிறாங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அந்த நாள் வந்து அதில் கா ஆட் ஆகும். அப்படிங்கிறப்ப ஒரு மூன்றரை மாதம் நாலு மாதம் இருக்கலாம். யாராவது ஆறு மாதம் இருக்கலாம், எட்டு மாதம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை த்ரீ மந்த்து விசாவில் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே போய்ட்டு உங்களுக்கு இ பாஸ் எஸ் பாஸ் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாவோ தயவுசெய்து நம்பி போகாதீங்க. ஒருத்தர்லாம் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன கமெண்ட் பண்ணியிருந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணே நான் வந்து டிஇபி பாஸில் வந்திருக்கேன், எனக்கு வந்துட்டு இ பாஸாக மாற்றி தரேன்னு சொல்லி அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வாங்கினாங்க. நான் ஏர்போர்ட்டில் போனேன், ஏர்போர்ட்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு போனேன், ஏர்போர்ட்லேருந்து என்னை டீபோர்ட் பண்ணி விட்டாங்க. இப்போ எப்படி நான் என்னென்ன பண்ணுறது, அடுத்து நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தயவு செய்து நீங்கள் இந்த டிஇபி பாஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த மூணு மாதம் போகிறீங்க அப்படின்னா அந்த மூணு மாதத்தில் வந்துட்டு நீங்கள் கட்டின அமௌண்ட்டு போக எக்ஸ்ட்ரா, இப்போ நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்சம் மூணு மூன்றரை லட்சம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வர்ற மாதிரி அதை கால்குலேட் பண்ணி மட்டும் போங்க. அதுக்கு மேலே வந்து அதிகமாக அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்னாலோ இல்லை அஞ்சு மாதம் ஆறு மாதம் வச்சுருக்கேன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் பொய்யா இருக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ தயவுசெய்து டிபி பாஸில் அந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா போகாதீங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஷிப்யார்ட் பர்மிட்டு, பிசிஎம் பர்மிட்டு, இந்த ரெண்டு பர்மிட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் படிக்கலைன்னா கூட இந்த பர்மிட்டில் போக முடியும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்மிட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ வேலை கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கணும். என்ன எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அந்த வேலையை பார்க்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கணும். ஸோ அப்படி வந்து நீங்கள் ரெடியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் போகாதீங்க. அப்படி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அமௌண்ட் தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதே மாதிரி பிசிஎம் பர்மிட்டு, ஷிப்யார்ட் பர்மிட்டில் சேலரி ரொம்ப லோவாக தான் இருக்கும். மந்த்லி நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், மந்த்லி வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் நீங்கள் வீட்டுக்கு அனுப்பலாம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்ல கம்பெனியாக இருந்தால். ஸோ அந்த ரேஞ்சில் தான் வந்து பிசிஎம் பர்மிட்டும் ஷிப்யார்ட் பர்மிட்டும் இருக்கும். சரி, நான் இங்கே வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் தான் சம்பாதிக்கிறேன், அங்கே போய்ட்டு என்ன நான் டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, வேறு வேலை எனக்கு கிடைக்கல, நான் பெருசாக படிக்கலை அப்படிங்கிறவங்க சா தாராளமாக வந்து பிசிஎம் பர்மிட்லேயோ ஷிப்யார்ட் பர்மிட்லேயோ போகலாம், ஓகேங்களா?
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இ பாஸு. இ பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இ பாஸில் சேலரி ஹையி. இ பாஸ் ஆல்ரெடி இப்போ நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் இருக்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். கட்டுற அமௌண்ட்டும் ரொம்ப ஹையாக இருக்கும், டேக்ஸும் ரொம்ப ஹையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து இ பாஸில் இருக்க ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எஸ் பாஸ். எஸ் பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரொம்ப கம்மியான ஆட்களை தான் வந்து எஸ் பாஸில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எஸ் பாஸும் இந்த என்டிஎஸ் பர்மிட்டும் கிட்டத்தட்ட சேம் தான். ஆனால் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்கள் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கிறது கிடையாது. காம்படிஷன் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஓகேங்களா? அப்படி எஸ் பாஸ்லேயோ இல்லை என்டிஎஸ் பர்மிட்லேயோ நல்ல வேலையாக கிடைக்கிது அப்படின்னா சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? ஸோ தாராளமாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சேல்ரி வந்து ஓரளவுக்கு ஆவரேஜாக இருக்கும். ஆனால் கட்டுற அமௌண்ட் ரொம்ப ஹையாக இருந்துச்சு அப்படின்னா தயவுசெய்து வந்து நீங்கள் கட்டாதீங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு டேக்ஸ் வந்து அதில் கிடையாது. எஸ்பாஸ் என்டிஎஸ் பர்மிட்டாக டேக்ஸ் கம்மியாக தான் வரும். ஆனால் நீங்கள் கட்டுற அமௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருந்து சேல்ரி கம்மியாக இருந்து நீங்கள் இப்போ ரெண்டு வருஷத்துக்கு வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க, கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, உழைச்சி ஜஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் அந்த அமௌண்ட்டு மட்டும்தான் போட்ட அமௌண்ட்டு தான் எடுக்க முடியும் அப்படின்னா ரொம்ப சிரமம். ஏன்னா நீங்கள் சேலரியை மட்டும் வச்சு கட்டுற அமௌண்ட் இவ்வளோ வருதுன்னு கணக்கு பண்ணாதீங்க. அங்கே உங்களுக்கு செலவு இருக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி எஸ்பாஸ் என்டிஎஸ் பர்மிட்லாம் போகிறப்ப ரூமெல்லாம் வந்து நீங்களே பார்த்துக்கிற மாதிரி இருக்கலாம். ஃபுட்டு அலோன்ஸ் வந்து அவங்க தரமாட்டாங்க. ஒரு சில இடத்துல ரூம் தருவாங்க, ஃபுட்டு தரமாட்டாங்க. ஸோ நீங்கள் அதெல்லாம் எல்லாத்தையும் தெளிவாக கேட்டுக்கிட்டு அதுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா க அதை எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணுங்கள். வருஷம் நம்ம இப்போ ஒரு வருஷம் தங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு ரூமுக்கு எவ்வளோ ஆகும், ஃபுட்டுக்கு எவ்வளோ ஆகும், ஒரு வருஷத்தில் நம்ம எவ்வளோ சம்பாதிப்போம், நம்ம கட்டின அமௌண்ட் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து லெஸ் பண்ணுங்கள். லெஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டு. ஸோ அதனால் ஸோ அதை கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்படி கால்குலேட் பண்ணாமல் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதில் லாஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவாக இருந்தாலுமே தயவுசெய்து அதிகமான அமௌண்ட்டு கட்ட வேண்டாம். ஓகேங்களா? ஸோ எஸ்பாசி என்டிஎஸ் பர்மிட் சொல்லிட்டேன்னா இ பாஸும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த பாஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் போகலாம். இந்த பாஸ்லாம் வந்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் யார் மூலமாக போகிறது பெஸ்ட்டு, யாராவது ஏஜென்சியை ரெஃபர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. இந்த எல்லா பாஸ்லையுமே நீங்கள் போகலாம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் லைசன்ஸ் இல்லாமல், அதாவது லைசன்ஸ் அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் வந்துட்டு லைசன்ஸ் வந்து அப்ரூவல் பண்ணி எடுக்கணும். அது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ரூல்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி கரெக்டாக எடுக்கிறவங்க தான் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் லைசன்ஸ் எடுத்துருக்கவங்க. அவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டிலேருந்து இப்போ இந்தியாவிலேருந்தோ ஆளை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்ற முடியும். அதுதான் வந்துட்டு இந்தியாவோட ரூல்ஸ். ஆனால் அதை எல்லோரும் ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லாருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆளுக்கு ஆள் வந்துட்டு இந்த மாதிரி அந்த இப்போ அவங்கள்ட்ட லைசன்ஸே இருக்காது, ஆனால் ஆள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து லைசன்ஸ் இல்லாதவங்கள்ட்ட நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது அங்கே ஒரு ப்ராப்ளம் வருது உங்களுக்கு அப்படின்னா அவங்க சைட்லேருந்து சப்போர்ட் கிடைக்காது. அதே மாதிரி இந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒருத்தர் ஏஜென்சின்னு ஒரு கடையை ஓப்பன் பண்ணுறாரு, ஆளை நிறையா பேரை எடுக்கிறாரு, எடுத்துகிட்டு அவர் பணத்தை கொடுக்காம ஓடி போயிடுறாரு, பணம் வாங்கிடுறாரு, ஆனால் பணத்தையும் கொடுக்கல, ஊருக்கும் அனுப்பாமல் ஓடி போயிடுறாரு அப்படின்னா உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. அதே இது இந்த மாதிரி லைசன்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, ஆர்ஏ லைசன்ஸ் வச்சுருக்கவங்க என்ன பண்ணலாம்? அப்போ அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு அமௌண்ட் தரமாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் டேரெக்டாக போய் உங்களால் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை செட்டில் பண்ணுறதுக்கு தான் அவங்க இருக்காங்க. அவங்க செட்டில் பண்ணி உங்களை சரி பண்ணி கொடுப்பாங்க. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுற வரைக்கும் அவங்க நிறையா செலவு பண்ணி தான் வந்து அந்த லைசன்ஸ் எடுத்திருப்பாங்க. ஸோ அதை சால்வ் பண்ணுற வரைக்கும் அவங்களால வேறு ஆளை வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியாது. அந்த அளவுக்கு அவங்கள பிளாக் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நான் அடிக்கடி நான் சொல்லுவேன், லைசன்ஸ் எடுத்தவங்க மூலமாக நீங்கள் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ தமிழ்நாட்டில் நிறைய ஆர்ஏ லைசன்ஸ் ஹோல்டர்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க யார் மூலமாக போனீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு சேஃப் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி அவங்க வந்து அப்படி ப்ராப்ளம் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், போலீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் அமௌண்ட்டை திருப்பி வாங்க முடியும். அதனால நீங்கள் வந்து வெளிநாடு போகிறீங்க அப்படின்றப்ப இந்த ஏஜென்ட் கிடையாது, எந்த ஏஜென்ட் மூலமாக போனாலும் டே டேரெக்டாக அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட ஆர்ஏ லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு கேளுங்க. லைசன்ஸ் நம்பர் ஓகே கேளுங்க. அந்த லைசன்ஸ் நம்பர் கண்டிப்பாக அவங்க கொடுத்து தான் ஆகணும். அவங்க போர்ட்லேயே போட்டிருப்பாங்க. அப்படின்றப்ப அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் ஆர்ஏ வெப்சைட்டில் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கரண்டில் இருக்கா இல்லை எக்ஸ்பைரி ஆயிடுச்சா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். ஸோ நீங்கள் டேரெக்டாக மூவ் பண்ணலாம். இது இது இவங்க மூலமாக போனீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஐயா நான் இவங்களை எங்கேயா போய் தேடுறது அப்படின்னா இந்த ஆர்ஏ லைசன்ஸ் வச்சிருக்க ஹோல்டர்ஸோட ஜாப் வேகன்சி எல்லாமே நம்மளோட டெலிகிராம் பேஜில் நம்ம ரெகுலராக போட்டுட்ருக்கோம். நம்ம டெலகிராமோட கியூஆர் கோடை இங்கே ஷோ பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக நீங்கள் வெளிநாட்டுக்கு போக முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.